மீன் குழம்பு நல்லா ருசியா தான் இருக்குன்னா விலை கூட மீன் வாங்கி குழம்பு வச்சா நல்லா தான் இருக்கு. அவன் அவன் நேரம் பேர பேசல எங்க என்ன ஏமாத்திடுவானு பார்த்தேன். பரவாயில்ல, நல்ல மீன் தான் தந்துட்டான். நல்ல கடைக்காரன் தான். அப்போ
இது என்ன மீனுங்க இவ்வளவு ருசியா இருக்கு, நல்ல பெருசு பெருசா இருக்கு, கறி துண்டு மாதிரி இருக்கு. இது எவ்வளவு ரூபாங்க? விலை ரொம்ப கூடுதலான மீன்.
ஆமா, அந்த மீன் ஒரு கிலோ ஐநூறு ரூபா. உங்க அப்பா என்னத்த நூறு ரூபாய்க்கு சால மீன் வாங்கி போட்டு நல்லா ஏமாத்திருப்பான். இந்த மீன்லாம் கண்ணால பாத்திருப்பியாங்க. இங்க என் வீட்டுல இருந்தா கண்ணால பாத்திருக்க. அதான் விலை எவ்வளவு கேட்க, எந்த மீன் பெரிய மீனான்னு கேட்க. என்னதான் இருந்தாலும் நீ உங்க அப்பனை விட்டு கொடுப்பியா?
மீன் எவ்வளவு விலைன்னு கேட்டா விலையை சொல்லிட்டு போக வேண்டியதானே. தேவையில்லாம எங்க அப்பனையே இருக்கல. எங்க அப்பனை பத்தி இருக்கலாம் உங்களுக்கு காரம் கிடையாது. வாயை மட்டும் சோத்த தின்னுங்க. ஏதாவது எங்க அப்பனை பத்தி பேசினா பிறகு சோத்தடி மூஞ்சி வந்து கோவம் வந்துடும்.
என் மருமவளே, என் மருமவளே, வீட்டுல இருக்கேலா?
உள்ள வாங்க மாமா, உள்ள வாங்க, உள்ளதான் இருக்கும்.
எல்லாம் சாப்பிடவான்னு சொன்னா நாங்க வரதுக்கு முன்னே தட்டுல சோத்த போட்டு தின்னுட்டு இருக்க. அவ்வளவு அவசரமா? நாங்க வந்து எல்லாம் சேர்ந்து சாப்பிடலாம்ல.
சரி சாப்பிடுறதுனால என்ன, வயிறு பசிச்சா சோறு பொங்கி வச்சா சாப்பிட வேண்டியதானே? பொங்கி வச்ச சோத்தை பாத்துக்கிட்டு இருப்பானே? வயிறு பசிச்சா போட்டு சாப்பிட வேண்டியதானே? இப்ப நம்ம வந்து சாப்பிட வேண்டியது சோறு எல்லாமே அவன் சும்மா சாப்பிட்டுட்டாலும் ஏன் சண்டை போடுறா? சும்மா இரு. மருமவளே மருமவளே, மீன் குழம்பு என்ன அருமையா இருக்கு, மனமாவும் இருக்கு, நல்ல ருசியாவும் இருக்கு. கொண்டா கொண்டான்னு வாங்கி வாங்கி சாப்பிடணும் போல இருக்கு. என் பொண்டாட்டி கூட வீடு வச்சு தரல, ஒரு நாள் மீன் குழம்பு வச்சு தரல. மீன் குழம்பு வைப்பா ஒரு வாசனை இருக்காது, ஒண்ணு இருக்காது. நீ மருமக கைப்பக்கமோ கைப்பக்கம் என்ன மனமா இருக்கு. அரிசில சும்மா நாட்டுல உட்காந்து நடனம் ஆடுது அப்படியே மீன் குழம்பு.
சோறு வேவல, குழம்புல உப்பு இல்ல, மீன் பொரிச்சிருக்கா, ஒரு மசாலா ஒண்ணும் சேரல, குழம்பு ஒண்ணும் நல்லா இல்ல. இதான் நல்லா இருக்கு, வாய்க்கு ருசியா இருக்கு, நீ வாங்கி தின்னுக்கிட்டு இருக்க. இத்தனை வருஷமா நான் எத்தனை நாள் உனக்கு மீன் குழம்பு வச்சு தந்திருக்கேன், என்னைக்காவது மீன் குழம்பு நல்லா இருக்குன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்கியா? ஒண்ணுக்கு ரெண்டு தட்டு வாங்கி நல்லா முழுங்க உம்மாட்டி எஞ்சி போயிருவேன். இன்னைக்கு மருமக ஒத்த நாள் பொங்கி போட்டது உனக்கு வாய்க்கு ருசியா தெரியுதோ?
ஏம்மா நல்ல விலை கூடுன மீன் வாங்கிட்டு வந்திருக்கம்மா. குழம்பு நல்லா தானமா இருக்கு. உனக்கு நல்லா இல்லையா? ஏன் நல்லா இல்லைன்னு சொல்ற? அருமையா இருக்குமா குழம்பு.
அவ வச்ச குழம்பு நல்லா இல்லைனாலும் அவ பாட்டு வாய் மட்டும் தும்பா ஒரு குறை சொல்ல மாட்டா. இது மருமக வச்சிருக்கல, ஆனா இத்தனை குறை சொல்லுதா. குழம்பு நல்லா அருமையா இருக்கு மருமகளை, அவ கிடக்கா கிழவி.
சரி சரி சீக்கிரம் சாப்பிடுங்க. எவ்வளவு நேரம் சாப்பிட்டுட்டுங்க, சீக்கிரம் சாப்பிட்டு தூரம் எழுந்தீங்க. மருமக புராணத்தை நிப்பாட்டுங்க, மருமகளை பத்தியே பேசிட்டு இருக்காதீங்க. சீக்கிரம் வீட்டுக்கு போவோம். மருமக தலையை தூக்கி வச்சு ஆடுங்க.
மாமா சோறு போதுமா மாமா? சோத்தை அப்படியே வச்சுட்டே இருக்கல, சீக்கிரம் சாப்பிடுங்க மாமா. மீன் வேணா எடுத்துக்கிட்டா, மீன் குழம்பு வேணா கொஞ்சம் ஊத்துட்டா தட்டுல.
மருமகளை போதும் மருமகளை போதும் போதும், இவ்வளவுதான் சாப்பிட முடியும், போதும் போதும். குழம்பெல்லாம் அப்படி அருமையா இருக்கு மருமகளை.
சரி மருமகள், நாங்க வீட்டுக்கு போயிட்டு வரோம். நீ சாப்பிட்டு உடம்ப பாத்துக்க, தண்ணிலாம் நல்லா குடி.
சரி மாமி, நான் உடம்ப பாத்துக்கிட்டேன். தண்ணிலாம் நல்லா நிறைய குடிக்க, நீங்க பாத்து போயிட்டு வாங்க.
இதெல்லாம் கோபால நாளை காலையில வீட்டுக்கு வாழ, பணம் தரம்னா மாடு பிடிக்க சந்தையில பேர் மாடு ஒன்று பிடிச்சிட்டு வாழ.
சரி சரி, நான் சந்தை போயிட்டு வரும்போது குப்புசாமி என்ன பார்த்தேன். குப்புசாமி என்ன கேட்டுச்சு, எல்லாம் நீ சந்தை போமால மாடு பிடிக்க போமான்னு. நான் எங்க அப்பா நாளைக்கு தான் போகணும்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொன்னேன். சரி நானும் குப்புசாமி என்ன காலையில வந்து தண்ணி பணத்தை எண்ணி ரெடி ஆயிரு.
சரி மருமகளை, நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன், சாப்பிட்டு ரெண்டு தூங்குங்க.
சரி மாமா, நீங்க பாத்து போயிட்டு வாங்க.
எப்படி பாடு, காலையில சந்தைக்கு போன சீக்கிரம் எழுப்பி விடு. விடிய காலம் வரைக்கும் உறங்கிட்டு கிடக்காத.
சந்தைக்கு என்ன மாடு பிடிக்க போறேல? ஒரு வார்த்தை என்ன சொல்லல. எங்க மாடு பிடிக்க போறேன், நம்மளுக்கு பிடிக்க போறல, என்ன உங்க அம்மா அப்பாவுக்கு பிடிக்க போறல, என்ன புதுசா என்ன பிடிக்க போறல, யாருக்கு பிடிக்க போறல?
பிள்ளை குட்டி நான் பார்த்தா வருமானத்துக்கு கொண்டு வழியிலே இல்லை, என்கிட்ட கொஞ்சம் ரூபா இருக்குல்ல, ரூபா தரேன் போய் மாடு பிடிச்சிக்கால சந்தையில அப்படின்னு சொன்னாரு எங்க அப்பா. இப்ப ரூபா தருவாரா, பிறகு அறுப்பு நம்ம ரூபா கொடுக்கணுமா? பிள்ளைக்கு பாலும் ஆச்சு, வருமானத்துக்கு வருமானமா ஆச்சு இல்ல. அதான் சரி நானும் சரின்னு சொல்லிட்டேன்.
என்ன கலர்ல மாடு பிடிக்க போறேல? எத்தனை மாடு பிடிக்க போறேல? சின்ன மாடா பெரிய மாடா?
ரெண்டாவது ஈத்து மாடை ஒரு மாடை பார்க்கணும். நல்ல செவல கலர் மாடா பார்க்கணும். ஒரு நாலு லிட்டர் அஞ்சு லிட்டர் கலக்கார் போல பார்க்கணும். ரொம்ப அதிகமாலாம் வேண்டாம், பணமும் ரொம்ப இல்லை நம்மகிட்ட. எவ்வளவு பணம் இருக்கோ அதுக்கு தக்கன மாடை பிடிச்சிட்டு வர வேண்டியதான்.
மாடு பிடிக்க சரி, மாட்டுக்கு பால் யாரு கறப்பா, தண்ணி யார் வைப்பா, அதுக்கு தீவனம் யார் போடுவா, எல்லாம் நீங்களே செஞ்சிருவீங்களா? மாடு குளிப்பாட்டணும் எல்லாம் செஞ்சிருவீங்களா? வயலுக்கெல்லாம் கூட்டி போயிருவீங்களா? வீட்டுல தான் கிடக்குமா மாடு?
எவ்வளவு மாடு வீட்டுலதான் கிடக்கும். மாட்டுக்கு தண்ணி வச்சு யாரெல்லாம் அள்ளி போடு. என்ன உங்க அப்பா வீட்டுல மாடே பாக்காத மாதிரி, அங்க மாடு மெச்சதால மாடு மெச்சதெல்லாம் மறந்து போச்சு உனக்கு. ஏதோ சம்மினி வீட்டுல இருந்து வந்த மாதிரி மாடு மெச்ச கதெல்லாம் தெரியும் எனக்கும். மாடு பிடிச்சுக்கொண்டு போனா ஒழுங்கா மாட்டை பார்க்க வெளியே பாரு.
அதானே பார்த்தேன், நீயாவது மாட்டை பிடிச்சு மாடு மேய்ச்சி பால் கறந்து பாட்டை தொலைச்ச, எல்லாம் என் தலையில கட்டணும் தான் நீ மாடு பிடிக்க போற இப்ப சந்தைக்கு. சும்மா இருக்க விட்ட பாடுல என்னையும். சரி பிடிச்சிட்டா மாதிரி என்ன செய்ய?
சரி தூங்கு, காலையில என்ன சீக்கிரம் எழுப்பி நான் சந்தைக்கு போன மாடு வீட்டுக்கு அதுக்கு முன்னாடி கிளவி மாதிரி ஒப்பாரிக்க சும்மா இரு, நான் பாத்துக்கிறேன், நீ ஒண்ணும் பாக்காண்டா, உன் வேலையை பாரு நீ.
ஏ கோபாலு, ஏ கோபாலு, விடிஞ்சது கூட தெரியாம உறங்கிட்டு கிடக்கான் பாரு. சூரியன் உதிச்சு வீட்டு உள்ள வெயில் வந்தாச்சு. இவன் இன்னும் உறக்கத்துல இருந்து இன்னும் எஞ்சி வரல. இவன் காலையில சந்தைக்கு போகணும்னு சொல்லியிருக்கானே, இன்னுமே எந்திக்காம உறங்கிட்டு கிடக்கான். ஏ கோபாலு, ஏ கோபாலு, ஏ கோபாலு,
என்னங்க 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 குப்புசாமி என்ன வந்துட்டாங்க. என்னங்க என்னங்க?
எவ்வளவு ஒண்ணு நான் விடியோக்கு முன்னே எழுப்பிடுந்தானே நல்லா விடிஞ்ச பிறகு எழுப்பிட்டு இருக்க. ஒன்ன நம்பி படுத்த மாதிரி என்னதான் செருப்பால அடிக்கணும். விடிய முன்னே எழுப்பினா விடிஞ்ச பிறகு ஏங்க ஏங்க இவ.
சரி சரி எந்திரிச்சு எந்திக்காம காலையில கத்தாதீங்க, காலையில சந்தைக்கு வராதீங்க. குப்புசாமி என்ன வீட்டுக்கு வெளியே நிக்காங்க, எந்திரிச்சு போய் பாருங்க போங்க போய்.
ஏ கோபாலு, ஏ கோபாலு, இன்னுமா எந்திக்கல இந்த கோபால் பையன். ஏ கோபாலு, ஏ கோபாலு,
உள்ள வாங்கினேன், வீட்டுக்குள்ள வாங்கினேன் வாங்கினேன், எந்திச்சிட்டோம்னே எந்திச்சிட்டோம்னே.
கோபாலு, விடிஞ்ச நீ என் வீட்டுக்கு வருவேன்னு நினைச்சு நான் என் வீட்டு திண்ணையில இருக்கேன். உன்னை எதிர்பார்த்து உன்னை ஆளை கண்ணு மாதிரி நான் உன் வீட்டுக்கு வந்திருக்கேன் உன்னை தேடி. பொழுது விடிஞ்சு எங்க போயிட்டு நீ என்ன இன்னும் உறங்கிட்டு கிடக்க? எப்ப சந்தையில போய் மாடு பிடிச்சிட்டு வர? பொழுது ஆயிருமா? ச்சே.
சரிண்ணே சரிண்ணே பேர்லான பேர்லான கொஞ்சம் அசந்துட்டு கண்ணு அசந்து அப்படியே உறங்கிட்டேன். அது உடம்பு வேலை செஞ்சு அசந்தால இருந்துச்சு, அந்தால உறங்கிட்டேன். விடிஞ்ச பிறகு தெரியாம இவதை எழுப்பினு இவன் நல்லா விடிஞ்ச பிறகு எழுப்பிட்டு இருக்கா என்னச்சியே.
இல்ல அவ பிள்ளைதாச்சு பொம்பளை, அவ அசந்து உறங்கிட்டாரா? அவ அசந்து உறங்கதாம செய்வா. நீ தான் விடிஞ்ச பார்த்து எந்திக்கணும். அவளை குறைச்சலா இல்ல. சரி வாழ போவோம் சந்தைக்கு.
அண்ணா கொஞ்சம் இருங்கண்ணே, காப்பி தண்ணி போட்டு வரேனே, கொஞ்சம் குடிச்சிட்டு போங்கண்ணே.
வேண்டாமா, நேராயிட்டு உனக்கு எதுக்கு வேலை செய்து சிரமம்? நேராயிட்டு நேராயிட்டு நான் சந்தையில போய் பாத்துக்கிடுவேன். ஏல கோபாலு, ஏ கோபாலு, எந்திரிச்சானே எந்திக்கல தெரியல, சத்தமே கொடுக்க மாட்டேங்கானே. ஏல கோபாலு, ஏ கோபாலு,
மாமா உள்ள வாங்க மாமா, மாமா உள்ள வாங்க, இவர் எந்திரிச்சாரு, இங்கதான் இருக்காரு.
என்ன குப்புசாமி நீ எங்கதான் நிக்கியா? எப்போ வந்து? ஏன் உன் மகனை காலையில எஞ்சி வா, நம்ம சந்தைக்கு போவோம், பொழுதுவரை வர முடியாது, பிறகு நேரம் ஆயிரும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். சீக்கிரம் எஞ்சி வாங்க. அவன் இங்க வந்து பார்த்தா உறங்கிட்டு கிடக்கான். அவனே நான் வந்து தான் எழுப்பியிருக்கேன். அவன் எனக்கு காலையில எஞ்சி அன்னைக்கு காலையில எந்திரிக்கான். அவன் எப்பவும் பத்து மணிக்கு தான் எந்திப்பான். அதை நீ வந்து எழுப்பியிருக்கான் அவனை. நானும் என் வீட்டுக்கு வருவான் வருவான், அங்க எஞ்சி திண்ணையில உட்காந்துருக்கான். ஆளே காணுச்சு. நம்மளே தேடி போயிடும். அப்புறம் நானே தேடி வந்திருக்கேன் அவனை.
சரி ரூபாய் கொண்டா நாங்க கிளம்புதா, ரூபாய் எடுத்துட்டு வந்துருக்கேன், வீட்டுல போய் தான் எடுத்துட்டு வரணுமா?
குப்புசாமி ஒரு நாலு லிட்டர் அஞ்சு லிட்டர் கறக்க மாடா பார்த்து புடி. ஒரு நல்ல செவல கலரா மாடு பார்த்து புடி. நாட்டு மாடா இருக்கட்டும். சிந்து மாடுனா அதுங்க வந்து உடம்பு சரியில்லாம ஆயிரும், இலைங்கிறீங்க ஒண்ணும் திங்காம நம்ம சிறப்பு போடும். நல்ல ஒரு நாட்டு மாடா பார்த்து புடிச்சிட்டு வாங்க. சரிப்பா சரிப்பா, நல்ல மாடா பார்த்து புடிச்சிட்டு வரான்ப்பா. நீ ஏன் கவலைப்படுற? ரூபாய் கொண்டா. ஏழை இருந்தாலும் ரூபாய் ரூபாய் வச்சுக்கலாம், ரூபாய் தொலைச்சிட்டு திரும்பமா ரூபாய் கொண்டு போய் திரும்பமா மாடு பிடிச்சிட்டு வா. அப்புறம் அங்க நின்று இங்க நின்று ரூபாய் ஆப்பி கொடுத்து ஏமாந்துடாது. நல்ல மாடா பார்த்து புடிச்சிட்டு வா.
சரிப்பா சரிப்பா, நான் என்ன பள்ளிக்கூடத்துக்கு அப்புறம் நான் சின்ன பிள்ளையா ரூபாய் தொலைச்சிடுவேன் மறுபடியும் மறுபடியும் சொல்லிட்டு இருக்கேன். பத்திரமா போயிட்டு பத்திரமா வர, ஒரு மாடோட வரேன்.
சரி வாரம் சுப்பிரமணியம் போயிட்டு வரோம்.
ஏங்க பாத்து போயிட்டு பாத்து வாங்க, பணத்தெல்லாம் நல்லா வேட்டியில முடிஞ்சு வச்சுக்காங்க, கையில கொண்டு போவாங்க, எவன் புடிங்கிட்டு போயிருவான். இப்ப உள்ள காலத்துல ஒரு ஆளையும் நம்ப முடியாதுங்க, பணத்தை மறைச்சு வச்சு கொண்டு போங்க.
சரி சரி போயிட்டு வரேன், நீ சாப்பிட்டு உடம்பு பாத்துக்க, நான் போயிட்டு வரேன். ஐயா வாங்க வாங்க வாங்க, மாடு பக்கம் இருக்கலாம், ஆடு பக்கம் இருக்கலாம், என்ன வாங்கணும் வாங்க வாங்க வாங்க.
ஏன் பெரியவர், நாங்க மாடு பக்கம் தான் இருக்கோம். நல்ல செவல கலர் மாடா ஒரு நாலஞ்சு லிட்டர் கறக்க மாடா பார்த்து சொல்லுங்க பாக்கோம். நல்லா காமிங்க, நாங்க பாக்கோம்.
ஏப்பா எல்லாமே நல்ல மாடுதான்ப்பா, எல்லாமே நல்ல பால் கறக்கும். நாலு லிட்டர் அஞ்சு லிட்டர் பத்து லிட்டர் வரைக்கும் கறக்க மாடு நம்மகிட்ட இருக்கு. உங்களுக்கு எவ்வளவு ரூபாயில மாடு வேணும்னு சொல்லுங்க, அது அந்த விலைக்கு தகுந்தாற்போல நான் மாட்டை காமிக்க பாருங்க. ஏ பெரிய ரூபாலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, மாட்டை காமிக்க, மாடு பிடிச்சிருந்தா மாட்டை வாங்கிக்கிடுதோம். ஐயா இந்த மாட்டை பாருங்க ஐயா, இது ஒரு நாலு லிட்டர் அஞ்சு லிட்டர் கறக்கையா, நாட்டு மாடு தான் ஐயா, நல்ல மாடு தான் ஐயா, நல்லா அமர்ந்த குண மாடு. வேணா பாருங்க, பிடிச்சிருந்தா வேணா வாங்கிட்டு போங்க.
ஏ எத்தனை ஈத்து மாடு இது?
மூணாவது ஈத்து மாடு தான், அது தீவனத்துல அப்படி பல பலன் மினுங்குது, வேற ஒண்ணும் இல்ல. மாடு நல்லா இலை மாடு தான், வாங்கிட்டு போங்க ஐயா. ஏன்னா இந்த மாட்டை வாங்கிட்டு மாடு நல்லா அமர்ந்த குணம் மாதிரி தெரியுது, ஒரு அடாவடி மாடு மாதிரி இல்ல, சின்னதாய் மாதிரி நல்லா மூஞ்ச பேர அப்பாவி மாதிரி வச்சிருக்கேன். இந்த மாடே போனேன், இந்த மாடை நல்லா பிடிச்சிருக்கு, இந்த மாடை வாங்கிடணும். இதான் சொல்லி வச்சு கேட்கும், இந்த மாடை இருக்கட்டும்.
சரி சரி, இந்த மாடே இருக்கட்டும் கோபாலு. ஐயா அந்த மாடு என்ன விலை?
கம்மிதான் விலை, ஒரு இருபத்தஞ்சாயிரம் கொடுங்க.
ஐயா விலையை கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க ஐயா, மாடு பார்த்ததும் பிடிச்சு போச்சு ஐயா, இந்த மாடு தான் வேணும், விலையை கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க, பார்த்து சொல்லுங்க.
ஐயா மாடு மட்டும் பிடிக்க முடியல, நம்மகிட்ட ஆடு இருக்கு, கோழி இருக்கு, எல்லாமே இருக்கு. ஏதாவது வேணுமா சேர்த்து பிடிங்க, விலையை கொஞ்சம் குறைச்சு சொல்லுவோம். ஆடை காமிங்க பாப்போம், ஒரு நாலு வெள்ளாடு பிடிக்கணும், நீங்க காமிங்க அப்புறம் பாப்போம் எப்படின்னு.
இப்ப இந்த கிடா குட்டி போதுமாப்பா, இந்த கிடா பாருப்பா எப்படி இருக்குன்னு. கோபால் இந்த கிடா குட்டி எப்படி கோபாலு? பிறகு தீவனம் போட்டு ஒரு நாலஞ்சு மாசம் நம்ம தீவனம் போட்டு வளர்த்து போய் நல்ல விலைக்கு வித்துடலாம்.
சரி நான் ரெண்டு சேவலும் ரெண்டு பொட்டக்கோழியும் காமிங்க, அப்புறம் மொத்தமா சேர்த்து விலையை சொல்லுங்க என்னன்னு. இப்ப மாடு ஒண்ணு வாங்கியிருக்கா, கிடா எத்தனை வாங்க போற, கோழி எத்தனை வாங்க போறேன்னு சொல்லி அப்புறம் விலை என்னன்னு சொல்றேன்.
ஏன்னா ஒரு மாடுனே ஒரு நாலு கிடா குட்டி கொடுங்கண்ணே, மாதிரி கோழியில ரெண்டு பொட்டை கோழி ரெண்டு சேவல் கொடுங்கண்ணே.
சரிப்பா மொத்தமா ஒரு நாற்பதாயிரம் கொடுங்கப்பா, விலையை குறைச்சு தான்ப்பா சொல்லியிருக்கேன், நாற்பதாயிரம் கொடுங்கப்பா. எங்கன்னா விலையை குறைச்சிருக்கல, நாற்பதாயிரம் சொல்லுங்க, கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கண்ணே, நான் பாவப்பட்டவனே கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கண்ணே.
ஏப்பா பக்கத்து சந்தையில எல்லாம் அந்த மாட்டை போய் கேளுப்பா, எழுபதாயிரம் எண்பதாயிரம் சொல்லுங்கப்பா. நான் ஒரு மாட்டு நாலு ஆடு கோழியெல்லாம் சேர்த்தனப்ப நாற்பதாயிரம் சொல்லியிருக்கேன். இதுக்கு மேல குறைச்சனா எனக்கு கட்டுப்படி ஆகாதுப்பா, பார்த்து கொடுங்கப்பா நீங்க. சரி கோபால், இதுக்கு மேல விலையை குறைக்க மாட்டாங்க, ரூபாய் கூட நம்ம மாடு குட்டி கோழி எல்லாம் வீட்டுக்கு கூட்டு போவோம்.
சரிப்பா ரூபா கரெக்டா தான் இருக்கு. சரி மாடு குட்டி கோழி எல்லாம் பத்திட்டு போங்க வீட்டுக்கு.
ஏ கோபாலு, கோழி குட்டி மாடு எல்லாம் வாங்கியாச்சு, எல்லாம் இறப்பட்டு நல்லா காப்பாத்து. ஆமா பாத்துக்கா நல்லா எல்லாத்தையும். இதை வச்சு எப்படி பழைக்கணும், பழைக்கிறதுக்கு உண்டான வழியை தேடு, எப்படியா பொழைச்சிக்கா இதை வச்சு.
ஏ குப்புசாமி அண்ணா, அடுத்த வருஷம் பாருங்க, ஒரு மாடு ரெண்டு மாடா இருக்கும், நாலு கோழி நாற்பது கோழியா இருக்கும், நாலு நாலு ஆடு நாற்பது ஆடா இருக்கும் பாருங்க. நான் எப்படி பெருகி எப்படி வாரேன்னு மட்டும் பாருங்க.
சரி கோபாலு, எப்படியா இதில் வச்சு பொழைச்சா சரிதான்ப்பா.
ஏ குப்புசாமி அண்ணா, இதெல்லாம் சந்தைக்கே போது எல்லாத்தையும் விற்க போறீங்களா?
ஏ இல்லப்பா முனியாண்டி, எல்லாம் சந்தையில இருந்து கோபாலுக்கு எல்லாத்தையும் புடிச்சிட்டு வரோம். மாடு குட்டி கோழி எல்லாம் அவனுக்கு புடிச்சு கொடுத்துட்டு வரேன்.
ஏ கோபால், இந்த குட்டி மாடு கோழி எல்லாம் பிடிக்கிறதுக்கு கையில ரூபா வச்சிருந்தா இல்ல யார்ட்டையும் கடன் வாங்கி பிடிச்சிட்டு வரியா? இல்லண்ணே கடன்லாம் எதுவும் வாங்கல, எங்க அப்பா கொஞ்சம் ரூபா தந்தாரு, கொஞ்சம் ரூபா தந்தாரு, கையில தந்திருக்காரு. அதை வச்சு தான் மாடு குட்டி கோழி எல்லாம் பிடிச்சிட்டு வந்திருக்கேன். அறு பத்து பேர் ரூபா கொடுக்கணுமா?
சரிப்பா, இவ்வளவு நாள் ஊதாரியா சுத்திட்டே, இனிமேது விளங்குறதுக்கு உண்டான வழியை பாரு. இதெல்லாம் வளர்த்து குழந்தை குட்டின்னு ஆயாச்சு, இனிமே யார்ட்டையும் நாலு ரூபா தானு கையேந்த முடியாது. இதெல்லாம் வச்சு எப்படியாவது பொழைச்சிக்கா.